அத்தியாயம் - 22. புலிகேசி ஆணை. அன்னைக்கு ராத்திரி மட்டும் இல்ல, அதுக்கப்புறமும் 2 நாள் அதே இடத்துல உட்காந்து யோசிச்சுட்டே இருக்கிறாரு புலிகேசி. அங்கேருந்து காத தூரத்துல தெரியக்கூடிய காஞ்சி மாநகரின் பெரிய கோபுரங்கள், ஸ்தூபிகள் இதையெல்லாம் பார்க்க பார்க்க வாதாபி புலிகேசிக்கு கோபம் அதிகமாயிட்டே இருக்கு. காஞ்சி மாநகரின் பாதாள சிறை ஒன்றில் நாகநந்தி அடிகளை சிறை வச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறப்போ அவரோட கோப தீக்கு யாரோ எண்ணெய கோரி கோரி ஊத்தி வளர்த்த மாதிரி இருக்கு. இதையெல்லாம் யோசிச்சு யோசிச்சு அவரு எப்படியாவது மகேந்திர பல்லவனை பழி வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற அவரோட எண்ணம் நிமிஷத்துக்கு நிமிஷம் வளர்ந்து வானத்தையும் பூமியவும் தொட்டுக்கிட்டு நிக்குது. 2 நாளா யோசிக்கிறாரு. கடைசியா வாதாபி சக்கரவர்த்தி ஒரு சில முடிவுகளை எடுத்து அந்த படை தளபதிகளை எல்லாம் கூப்பிட்டு தெரியப்படுத்துறாரு. அவர் என்ன முடிவெடுத்திருக்காருன்னா, சக்கரவர்த்தியும் முக்கிய தளபதிகளும் சைனியத்தில் இருக்கக்கூடிய பெரும் பகுதியுடன் வாதாபிக்கு கிளம்பிடணும். அதே சமயத்துல இன்னும் எங்களுக்கு போராடுறதுக்கு தெம்பு இருக்கு அப்படின்னு கொஞ்சம் வீரர்கள் இருப்பாங்கல்ல, அவங்கள ஒரு 50,000 பேரை தேர்ந்தெடுத்து இவங்களோட படைகளுக்கு பின்னால நிறுத்த வேண்டியது. அவங்க எல்லாரும் தான் தனித்தனி கூட்டமா பிரிஞ்சு காஞ்சி நகரை சுத்திலும் 4 காத தூரம் வரைக்கும் உள்ள கிராமங்கள், பட்டினங்கள் எல்லாத்தையும் சூறையாடி கொளுத்தி அழிக்க வேண்டியது. அந்த கிராமத்துல உள்ள அழகான பெண்களை சிறைப்பிடிக்கணும், வாலிபர்களை கொன்னுறணும், வயதானவர்களை எல்லாத்தையும் அங்கஹீனம் செய்திடணும். இது போக சிற்பங்கள், சிற்ப மண்டபங்கள் இதையெல்லாம் பார்த்த உடனே பார்த்த இடத்துலயே இடிச்சு தள்ளிடணும். சிற்பிகளை பார்த்துட்டா போதும், ஒரு கையவும் ஒரு காலையும் வெட்டி போட்டுறணும். இன்னும் என்னென்ன விதமா எப்படியெல்லாம் பழிவாங்க முடியுமோ அப்படியெல்லாம் பழிவாங்கி இந்த காஞ்சி மாநகரை தரைமட்டமாக்கணுங்கிற பயங்கரமான கட்டளையை போட்டுட்டு அதை நிறைவேற்றுவதற்கு உள்ள ஆட்களையும் நியமிச்சுட்டு வாதாபி சக்கரவர்த்தி வாதாபிக்கு கிளம்புறாரு. இந்த கொடூர ஆணையை நிறைவேற்றுவதற்காக காஞ்சியை சுத்திக்கிட்டு இருக்கிற வாதாபி வீரர் கூட்டம் ஒன்னதான் ஆயனரும் சிவகாமியும் காட்டு வழியில பாக்குறாங்க. வராக கொடியை பார்த்து வாதாபி வீரர்கள் தான் வராங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே சிவகாமி பயப்பட ஆரம்பிக்கிறா. ஆனா ஆயனருக்கோ அந்த மாதிரி அச்ச உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லை. அவருக்கு உற்சாகம் ஜாஸ்தி ஆகுது. உடனே அந்த வீரனுக்கு முன்னால போய் நின்னுக்கிட்டு கேக்குறாரு, ஐயா நீங்க வாதாபி வீரர்கள் தானே, உங்க மகாராஜா எங்கே இருக்கிறார் அப்படின்னு கேக்குறாரு. அந்த வீரனோட முக பாவத்தை பார்த்த உடனே அவனுக்கு தான் பேசுற பாஷை புரியல அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே அவர் என்ன பண்றாரு, பிராகிருத மொழியில அவர் கேட்ட கேள்வியை திரும்ப கேட்கிறாரு. அப்பவும் அந்த வீரனுக்கு ஒண்ணுமே புரியல. அந்த படை வீரன் திரும்பி தனக்கு பின்னால நிக்கக்கூடிய படை தலைவனை பாக்குறான். அதுக்குள்ள குதிரை மேல வந்துகிட்டு இருக்கிற அந்த படை தலைவன் முன்புறத்துக்கு வந்து நிக்கிறான். அவன் ஆயனரையும் சிவகாமியவும் பார்த்த உடனே அவங்க 2 பேரையும் இவனுக்கு அடையாளம் தெரியுது. ஏன்னா புலிகேசி கூட பல்லவ சக்கரவர்த்தியின் சபையில சிவகாமியின் நடனத்தை பார்த்ததுல இவனும் ஒருத்தன். அந்த படையின் தலைவன் பக்கத்துல வந்த உடனே ஆயனர் அவன்கிட்ட கேக்குறாரு, ஐயா உங்கள் சக்கரவர்த்தி எங்க இருக்காங்க, நான் அவரை பார்க்கணுமே அப்படிங்கிறாரு.
உடனே அவன் கேட்கறான், வாதாபி சக்கரவர்த்தியை நீங்க எதுக்காக பார்க்கணும், அவர்கிட்ட உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்கிறான். காரியத்தை சக்கரவர்த்தி கிட்ட தான் சொல்லணும், ரொம்ப அந்தரங்கமான விஷயம் அப்படின்னு ஆயனர் சொல்றதை கேட்ட உடனே அவன் ஏளனமா அவரை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிக்கான். உடனே ஆயனருக்கு ஒரு சின்ன பயம் வந்துருது. ஒருவேளை நம்ம விஷயத்த சொல்லலைன்னா வாதாபி சக்கரவர்த்தி கிட்ட இவங்க நம்மளை கூட்டிட்டு போக மாட்டாங்களோ அப்படின்னு நினைக்கிறாரு. உடனே சொல்றாரு அவன்கிட்ட, இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லவே கூடாதுங்கிறதுலாம் இல்லை, அஜந்தா சித்திரங்களின் அழியாத வர்ண ரகசியத்தை பத்தி உங்க சக்கரவர்த்திக்கு தெரியுமாமே, அவர்கிட்ட அதை பத்தி கேட்கறதுக்காக தான் வந்தேன், தயவு செய்து என்னை சக்கரவர்த்தி கிட்ட கூட்டிட்டு போங்க அப்படிங்கிறாரு. இதை கேட்ட உடனே அந்த தளபதிக்கு கோபம் அதிகமாகுது. அவன் பக்கத்துல நிக்கக்கூடிய வீரர்களை பார்த்து சொல்றான், ஏன் நிக்கிறீங்க, இவங்களோட கண்களை கெட்டுங்க அப்படின்னு சொல்றான். உடனே ஆயனர் பயந்து போய் கேட்கிறாரு, கண்களை கட்டுறதா, எதுக்காக அப்படின்னு கேட்கிறாரு. உடனே குதிரை மேல இருந்த தளபதி சொல்றான், ஏன் உங்களுக்கு அவசியம் சொல்லித்தான் ஆகணுமா? சரி அப்படின்னு நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. இந்த பல்லவ நாட்டுல உள்ள அழகான பெண்களை எல்லாம் சிறப்பிடிச்சிட்டு வரணும்னு வாதாபி சக்கரவர்த்தி கட்டளை போட்டிருக்காரு. அதோட இந்த ராஜ்யத்துல இருக்கக்கூடிய சிற்பிகளை பார்த்தா ஒரு கையவும் ஒரு காலையும் வெட்ட சொல்லியிருக்கிறாரு. ஆனா இதெல்லாம் சாதாரண சிற்பிகளுக்கு தான், நீங்க சிற்பிகளுக்கெல்லாம் குரு இல்லையா, அதனால உங்களோட ரெண்டு கையவும் ரெண்டு காலையும் வெட்டலான்னு நான் தீர்மானம் பண்ணியிருக்கேன். அதை இந்த பொண்ணு பார்க்க வேண்டாமேங்கிற எண்ணத்துலதான் அவளோட கண்ணை கெட்ட சொல்றேன் அப்படிங்கிறான் அந்த படையினுடைய தளபதி. இதை கேட்டதுதான் உடனே சிவகாமி மயங்கி விழுந்துருதா. சிவகாமிக்கு மறுபடியும் தன்னுணர்வு வந்தப்ப அவ நடந்துகிட்டு இருக்கிறத அவ உணர்றா. ஆனா கண்ணெல்லாம் திறக்க முடியல. யாரோ ரெண்டு பேர் அவளுடைய ரெண்டு கைகளையும் பிடிச்சு கைத்தாங்களா அவளை இழுத்துட்டு தான் வராங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவளுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் ஞாபகம் வர ஆரம்பிக்கி. கண்ணை முழிச்சு பாக்குறா, பக்கத்துல அப்பா இல்ல. இதுவரைக்கும் அவ வாழ்நாள்ல அனுபவிக்காத வலியவும் வேதனையவும் உணர ஆரம்பிக்கிறா. சிவகாமியை ஏறக்குறைய அந்த வீரர்கள் இழுத்துக்கிட்டு தான் போறாங்க. ஏன்னா அவளால நடக்கவே முடியல. அந்த நேரத்துல திடீர்னு அவளுக்கு முன்னால ஒரு உருவம் வந்து நிக்கி. பார்த்தா நாகநந்தி அடிகள். சிவகாமிக்கு எங்க இருந்துதான் தைரியம் வந்துச்சோ பலம் வந்துச்சோ தெரியல. அந்த வீரர்களை ஒரு தள்ளு தள்ளி விட்டுட்டு நாகநந்தி காலில் போய் விழுறா. சுவாமி, என்னைய எப்படியாவது நீங்க காப்பாத்துங்க அப்படின்னு கதறி அழ ஆரம்பிக்கிறா. அபலை பெண்களின் நிலை இதுதானோ?